கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரியவர்கள் வேதத்தை கற்றுக்கொள்வார்கள் என்று தியானிக்கின்றோம். ஆவிக்குரியவர்கள் வசனத்தோடு சேர்ந்து விடுவார்கள், வசனத்தோடு கலந்து விடுவார்கள், வசனத்தோடு இணைந்து செயல்படுவார்கள். பாருங்கள், ஆவிக்குரியவர்கள் வேதத்தை வாசிக்கும் போது அந்த வசனத்தின் சத்தியத்தோடு அவர்களும் சேர்ந்து கொள்வார்கள். உதாரணமாக, உன் மனைவியை உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாள் என்கிற வசனத்தை அவர்கள் காலையிலே வாசித்து தியானித்தால் உடனே அந்த வசனம் எனக்கு தான் என்று வசனத்தோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வசனத்தை இன்றைய பிரசங்கத்தில் நாம் கேட்போமானால் அந்த வசனத்தோடு ஆவிக்குரிய மக்கள் கலந்து விடுவார்கள். அதற்கு பின்பு அவர்கள் கடன் வாங்க மாட்டார்கள். அந்த வசனம் அவர்களது வாழ்க்கையோடு கலந்துவிடும். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுவது போல நீங்களும் விட்டு விடாதிருங்கள் என்ற வசனம் அது நேராய் நமக்கு நேராய் வரும்போது இனி ஆயுள் காலம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே தவறாமல் கலந்து கொள்வேன் என்று அர்ப்பணித்து விடுவார்கள். அந்த வசனத்தை அவர்கள் அணைந்து கொள்வார்கள். எனவே பிரசங்கத்தை கேட்கும் போதும் வேத வசனத்தை வாசிக்கும் போதும் நம்ம ஆவிக்குரியவர்களானால் அந்த ஆவிக்குரிய சத்தியத்தோடு சேர்ந்து கொள்ளுதலும் அதோடு கலந்து கொள்ளுதலும் அதை அணைந்து கொள்ளுதலும் நமக்குள்ளே நடக்கும். கொரிந்திய சபையிலே ஊழியம் செய்த பவுல் அப்போஸ்தலன் அங்குள்ள சபை மக்களை மூன்று பிரிவாக பிரிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள், இரண்டாவது ஜென்ம சுபாவம் உள்ளவர்கள், மூன்றாவது ஆவிக்குரியவர்கள். அதாவது கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் மாம்சத்துக்குரியவர்கள், ஜென்ம சுபாவத்துக்குரியவர்கள் மூளை அறிவிலே வேதத்தை படிப்பவர்கள், ஆவிக்குரியவர்கள் அபிஷேகத்தின் மூலம் வேதத்தை படிப்பவர்கள். முதலாம் கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம், மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடைய பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. முதலாம் கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவர்களை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். முதலாவது நாம் மாம்சத்துக்குரியவனை பார்க்கலாம். கொரிந்து சபையில் இருக்கிற இவர்களுக்கு பால் தான் கொடுக்க முடியும். குழந்தைகளுக்கு பால் தேவைப்படும். அது பசிக்கும் போதெல்லாம் வாயை திறந்து அழுகும். உடனே அம்மா ஒரு பாட்டில் எடுத்து அந்த பாலை அந்த பாட்டிலில் அடைத்து ஒரு தாலாட்டு பாட்டை பாடி அந்த பாலை அவங்களுக்கு கொடுத்தா அந்த பிள்ளை கொஞ்ச நேரம் கழித்து அந்த அழுகையை நிறுத்தி அமைதியாக இருந்துடும். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் குழந்தை கிறிஸ்தவர்கள் காலமெல்லாம் சுவிசேஷ கூட்டத்துக்கு ஓடுவாங்க. யாராவது நமக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாங்களான்னு ஆவலா போய் தீர்க்க தரிசிகளை நாடுவாங்க. சிறிய சிறிய பிரச்சனைகள் கூட இவர்களால் எதிர்கொள்ள முடியாது. தாங்களா ஜெபித்து உபவாசித்து வசனத்தை பிடித்து கொண்டு சோதனைகளை ஜெயிக்க மாட்டாங்க.
சபையார் என்ன விசாரிக்கலை, யாரும் வந்து என்னை சந்திக்கலை என்று எப்பொழுதும் குறை கூறுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் அழுது கொள்வாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒரு திருச்சபையில் 100 விசுவாசிகளும் குழந்தை கிறிஸ்தவர்களாக இருந்தால் அந்த போதகர் யாரை தேற்றுவார்? எந்த தொட்டிலை ஆட்டிவிட முடியும்? எத்தனை பேருக்காக அவர் பாட்டு பாட முடியும்? 3 வயது குழந்தை வேதத்தை படிக்குமா? அல்லது வேத வசனங்கள் தான் அதற்கு புரியுமா? குழந்தை கிறிஸ்தவர்களுக்குள் போட்டி, பொறாமை, வாக்குவாதங்கள் போன்ற குழந்தைத்தனமான சேட்டைகள் குறுக்கிடும். இவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்குள் போதகருக்கு தலைவலி உண்டாகி மற்ற எல்லா வேதனையும் உண்டாகி சீக்கிரம் கல்லறை தோட்டத்துக்கு போய்விடுவார். அடுத்தது ஜென்ம சுபாவத்துக்குரியவர்கள். இந்த மக்கள் தங்கள் மூளை அறிவினாலே செயல்படுவார்கள். தங்களுக்குள் இருக்கும் உணர்ச்சிகளினாலே நடத்தப்படுவார்கள். இவர்கள் வேத வசனத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆவிக்குரிய சபையிலே தேவ மனிதன் போதிக்கின்ற ஆவிக்குரிய சத்தியம் இவர்களுக்கு பைத்தியமாய் தெரியும். யாருக்கெல்லாம் நாங்கள் பண்ணுற பிரசங்கம் பைத்தியமாக தெரியுதோ அவர்களெல்லாம் ஜென்ம சுபாவத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். எதை எடுத்தாலும் அவர்கள் அறிவிலே, மூளை அறிவிலே சிந்திப்பார்கள். எங்கள் சபையில் இப்படிப்பட்ட அநேக சம்பவங்கள் என்னுடைய தகப்பனாருடைய நாட்களில் நடந்ததுண்டு. அவர் வீடு வீடாய் சென்று மற்றவர்களுக்கு வசனங்களை சொல்லி, கடந்த வாரம் போதகர் பிரசங்கித்த பிரசங்கத்தை பார்த்தீர்களா, இது அது என்று சொல்லி பலவிதமான குழப்பமான காரியங்களை எல்லாம் விதைத்து நன்றாக இருக்க ஆவிக்குரிய விசுவாசிகளை கூட குழப்பி விடுவார்கள். ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனால் ஆவிக்குரிய சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆவிக்குரிய சத்தியங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். தண்ணீரில் மூழ்கி ஞானசானம் எடுக்க வேண்டும் என்ற உபதேசங்களை சொன்னால் அதற்கும் தர்க்கங்களை பேசி கீழ்ப்படிய மாட்டார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களெல்லாம் அவங்க குடும்பங்களெல்லாம் சிதறடிக்கப்பட்டு சாபங்களை சுமக்கிறவர்களாக நான் பார்க்கிறேன். மூளை அறிவில் வேதத்தை கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் ஜென்ம சுபாவத்துக்குரியவர்கள். இவர்களால் எதையும் புரிந்து கொள்ள முடியாது, கற்றுக்கொள்ளவும் முடியாது. மூன்றாவதாக ஆவிக்குரியவர்கள். இந்த கூட்டம் தான் தெய்வீக சுபாவத்தை உடைய விசுவாசிகள். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் என்று 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் பார்க்கிறோம். எனவே ஆவிக்குரிய விசுவாசிகள் தான் ஆவிக்குரிய சத்தியங்களை படிக்க முடியும். தங்கள் மூளை அறிவிலே இறையியலை படித்து பட்டம் பெற்றவர்கள் வேதத்தின் உட்கூறலை விளங்கிக் கொள்ள முடியாமல் பயனற்றவர்களாய், பட்ட மரமாய், கனியற்றவர்களாக, கரலையாய் போன செடிகளைப் போல இருப்பார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தோடு வேதத்தை படிப்பவர்கள் அந்த வசனத்தின் உட்கொருளை விளங்கிக் கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து நாம் தியானிக்கலாம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஜெப உதவிக்கு பாஸ்டர் ஞானப்பிரகாசம், உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்து சபை, செங்கல்பட்டு. தொலைபேசி 9840153878. God bless you.